Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் வச்சு ஒரு ரெசிபி தான். அதுவும் இந்த வெயில் காலத்துக்கு சிக்கன் வந்து ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயப்படுவீங்க. அதுக்காக நம்ம காரம்லாம் போடாமல் தேங்காய் பால் ஊற்றி நமக்கு வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றுறதுக்குரிய பலன் வந்து தேங்காய் பால் இருக்குது. அதனால தேங்காய் பால் ஊற்றி ஒயிட் பிரியாணி தான் நம்ம எப்படி செய்யுதுன்னு பா பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு அரை கிலோ வந்து சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு பச்சை மிளகா, வேறு காரம் கிடையாது, வெறும் பச்சை மிளகா. உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரத்துக்கு கூடவோ குறைக்கவோ நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு கை கொத்தளவுக்கு புதினா போதும். அதுக்கப்புறம் பாஸ்மதி ரைஸு ஒரு ஒரு கப் அளவு எடுத்து வாஷ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு இப்போ தண்ணியை ஒட்டா எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்புக்கு இதுதான். இதை வச்சு நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் சோம்பு, பட்டை, லவங்கம், பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு கூட நம்ம ஒரு பத்து முந்திரி பருப்பளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். அந்த முந்திரி வந்து லைட் கோல்டன் ப்ரௌன் வரணும். வந்த பிறகு வெங்காயமும் பச்சை மிளகாவும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம நார்மல் பிரியாணி செய்யும்போது வெங்காயம் வந்து நல்லா கோல்டு ப்ரௌன் நல்லா வந்து லைட் ப்ரௌன் வர அளவுக்கு நம்ம வறுத்துப்போம். ஆனால் இந்த இதில் வந்து அந்த மாதிரி வறுத்தோம்னா நம்ம பிரியாணி ஒயிட்டாக வராது, கலர் சேஞ்ச் ஆகும். நம்ம ஒயிட் பிரியாணின்றதுனால ஒயிட்டாக வரணுன்றதுக்காக ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு நம்ம வெங்காயம் வெந்தால் போதும். இப்போ முந்திரி நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு டு ஆறு பச்சை மிளகா, பொடியாக இருந்தால் ஆறு சேர்த்துக்குங்க. பெரிய பச்சை மிளகாவாக இருந்தால் ஒரு நாலு பச்சை மிளகாவே போதும். இதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் தான் நான் லைட்டாக மஞ்சள் பொடி சேர்த்து அரைச்சிருக்கேன். ஆனால் இந்த மஞ்சள் பொடி சேர்க்கக்கூடாது. லைட்டாக வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன் நான். லைட்டாக வதக்கிட்டு நம்ம தக்காளியும் புதினாவும் சேர்த்துக்கலாம். புதினா வந்து ரொம்ப சேர்க்க வேணாம், அது ஃப்ளேவர் அதிகமாகிடுச்சுன்னா அந்த ஒயிட்டு புலாவுடைய நமக்கு அந்த டேஸ்ட்டே வந்து மாறி கொடுத்துரும். அதுக்காக நான் ரொம்ப எடுத்துக்கல, ஒரு கொஞ்சமாக ஒரு கைப்பிடியோட கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இப்போ அந்த தக்காளியும் இந்த புதினாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம்.
இதை வதக்கிட்டு இப்போ சிக்கனையும் நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நான் லெக் பீஸு ரெண்டும் சிக்கனும் வந்து நான் சேர்த்துருக்கேன். ஹாஃப் கேஜி சிக்கன் இது. இது வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு சிக்கன் கிரேவியும் லைட்டாக நான் செஞ்சுருக்கேன். ஏன்னா இதுக்கு சைட் டிஷ் வந்து ஏதாவது காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் நம்ம ஒயிட் பிரியாணிக்கு. அதுக்காக நம்ம நார்மல் எப்பவும் செய்கிற சிக்கன் கிரேவி தான் செஞ்சுருக்கேன். அதோடைய ரெசிபி நான் போடலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் கமெண்டில் வந்து நீங்கள் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக போடுறேன். இப்போ இதை சேர்த்தாச்சு சிக்கனை. இதை லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி கொடுத்துட்டு இந்த பாஸ்மதி ரைஸையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு ஏற்றளவு சால்ட் உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். காரம் நம்ம வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. மஞ்சள் பொடியோ கரம் மசாலாவோ எதுவுமே சேர்க்கக்கூடாது. வெறும் சால்ட் உப்பு மட்டும் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் வதக்கிக்கலாம். இப்போ இது கூட நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இந்த கப்பில் நான் ஒரு கப் அளவுக்கு ரைஸ் எடுத்திருந்தேன். அதே கப்பில் ரெண்டு கப் அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. நான் ஒரு மூணு பாலாக எடுத்திருந்தேன். அரை மூடி தேங்காவை மூணு பாலாக எடுத்து அதை வந்து சேர்த்துருக்கேன். மிச்ச பால் இருந்தால் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் வேறு எதனா கூட யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை சர்க்கரை போட்டு கூட சாப்பிட்டுக்குங்க. ஆனால் ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா இந்த பிரியாணி வந்து டேஸ்ட் இருக்காது. அதனால் கொஞ்சம் நான் தண்ணியாக தான் எடுத்திருந்தேன். அப்போ தான் இந்த பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா க்ரீமியாக அது ஒரு மாதிரி ஒரு திகட்டுற மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்காக இது நல்லா கொதிச்சு வந்தோடனே நம்ம பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா தலை தலைன்னு கொதிச்சுலாம் வர வேண்டாம். ஏன்னா தேங்காய் பாலில் கொஞ்சம் சூடு ஏறினோடனே நம்ம சேர்த்துக்கலாம். இல்லைன்னா தேங்காய் பால் திரிஞ்ச மாதிரி ஆகிடும். நம்ம அரிசியோடு சேர்ந்து வேகும் போது அந்த திரிஞ்சது தெரியாது. அதுக்காக நம்ம இப்போ சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி நல்லா அந்த தேங்காய் பால்லாம் வற்றி அரிசியும் தண்ணியும் ஒன்றா வந்த பிறகு நம்ம வந்து டம் ப்ராசஸில் வச்சிடலாம். இப்போ இதை எடுத்து பார்க்கலாம். கரெக்டாக தண்ணி வற்றி கரெக்டாக இருக்குது பாருங்கள். அந்த அளவு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயும் ஃபுல் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சுருந்தேன். இதுக்கு மேலே கலந்து கொடுக்கூடாது. அப்படியே வந்து இதை இப்படியே டைட்டாக மூ அழுத்தி வச்சுட்டு இப்போ ஸ்லோவில் வச்சுட்டு நீங்கள் ஒரு தவா இருந்தால் போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இதை அப்படியே மூடி ஸ்லோவில் ஃபுல் ஸ்லோவில் வச்சுட்டு அப்படியே வச்சிடலாம். நல்லா ஒரு கால் ஹவர் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. நம்மளோட சூப்பரான தேங்காய் பால் ஒயிட் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த வெயிலுக்கு நம்ம காரம்லாம் ரொம்ப சேர்க்காம இந்த மாதிரி செஞ்சு சூப்பராக பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. இதில் லைட்டாக வந்து நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். நான் வந்து இடையில ஒரு வாட்டி கலந்து கொடுக்கும்போது நான் நெய் சேர்த்துட்டு அது வீடியோவில் வந்து காட்ட மறந்துட்டேன். அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க பிரியமாக சாப்பிடுவாங்க. இது கூட வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக தயிர் பச்சடி இதெல்லாம் வச்சா நல்லா இருக்காது. அதுக்காக நான் வந்து சிக்கன் கிரேவியும் முட்டை அவிச்ச முட்டையும் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா சூப்பராக லிக்விடாக செஞ்சு திக்காக செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்டியாக சாப்பிடுவாங்க. இந்த வெயிலுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான பிரியாணியும் ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவியும் நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.